சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்புக்கு எதிரான போராட்டங்கள் மீண்டும் தொடங்கியிருக்கின்றன. இதேவேளை இஸ்ரேல் தன்னுடைய கனவுகளை காசாவில் கைவிட வேண்டும் என்று இஸ்ரேலினுடைய புதிய ராணுவ தளபதி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதே நேரம் ஏமனின் ஹவுத்தி கிளர்ச்சி படை மீது அமெரிக்கா வான்வெளி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இவற்றுக்கிடையே உக்ரைன் எடுத்த மிகப்பெரிய முடிவால் சீனா கடும் கோபத்தில் இருக்கிறது. மறுபுறம் வடகொரியா மிகப்பெரிய போர்க்கப்பலை உருவாக்குகின்ற செயற்கைக்கோள் புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். வடக்கு காசா பகுதியில் உள்ள பெய்ட் லஹியாவில் வசிக்கின்ற நூற்றுக்கணக்கானோர் புதன்கிழமை ஹமாஸ் ஆட்சியை எதிர்த்து வீதிகளில் இறங்கி போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். இந்த செய்தியை Times of Israel வெளியிட்டிருக்கிறது. கடந்த மாத இறுதிக்கு பிறகு இதுபோன்ற முதல் ஆர்ப்பாட்டம் இதுவாகும். கிட்டத்தட்ட 2 தசாப்தங்களாக காசாவின் உண்மையான அரசாங்கமாக இருந்து வருகின்ற ஹமாஸ் குழுவிற்கு எதிரான மார்ச் மாத இறுதியில் இருந்து மேற்கொள்ளப்படுகின்ற போராட்டங்கள் ஹமாஸ் ஆர்ப்பாட்டக்காரர்களை கைது செய்து தீங்கு விளைவிக்க முயற்சிப்பதாகவும், போராட்டங்கள் வெறும் போருக்கு எதிரானவை என்ற ஹமாஸ் குழுவின் கூற்றுக்களுக்கு எதிராகவும் செய்திகள் வெளிவந்திருக்கின்ற போதிலும் அந்த பகுதியில் அவ்வப்போது போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. பல போராட்டங்கள் பெய்ட் லஹியாவில் நடந்திருக்கின்றன. சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலிகளில் புதன்கிழமை நடத்தப்பட்ட போராட்டங்களில் பங்கேற்றவர்கள் ஆக்கிரமிப்பை நிறுத்து, நாங்கள் சுதந்திரத்தில் வாழ விரும்புகின்றோம் என்ற வாசகங்களை கொண்ட பதாகைகளை ஏந்தியபடி பயங்கரவாதம் வேண்டாம், அமைதி வேண்டும் என்றும் ஹமாஸ் வெளியேறு என்றும் கோஷமிடுவதை காணலாம் என்று Times of Israel தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான பணைய கைதிகள் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் கெய்ரோவின் மத்தியஸ்தத்திற்கு ஆதரவாக எகிப்தின் கொடி உட்பட பல்வேறு கொடிகளை பங்கேற்பாளர்கள் அசைத்ததையும் காண முடிந்ததாக கூறப்படுகிறது. கடந்த மாதத்திற்கு முன்பு ஹமாஸுக்கு எதிராக கடைசியாக ஆவணப்படுத்தப்பட்ட போராட்டம் 2024 ஜனவரியில் நடந்தது. அப்போது டெய்ர் அல் பாலாவில் உள்ள பாலஸ்தீனர்களும் கான் யூனிஸும் போரை முடிவுக்கு கொண்டு வரவும், காசா மீதான ஹமாஸ் குழுவின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரவும், இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்கவும் அழைப்பு விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் போருக்கு முன்பு ஹமாஸ் எதிர்ப்பு போராட்டங்களும் ஒப்பீட்டளவில் அரிதான நிகழ்வுகளாக இருந்தன. மேலும் அவை பெரும்பாலும் ஹமாஸ் குழுவால் அடக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை இஸ்ரேலிய ராணுவத்தின் புதிய தலைமை தளபதி Eyal Zamir படைப்பிரிவினரினுடைய பற்றாக்குறை காசா பிரிவில் இஸ்ரேலின் போர் லட்சியங்களை மட்டுப்படுத்தக்கூடும் என்று அரசாங்கத்தை எச்சரித்திருப்பதாக இஸ்ரேலிய வைனட் செய்தி தளம் தெரிவித்திருக்கிறது. ராஜதந்திர பாதை இல்லாத நிலையில் ராணுவத்தால் மட்டுமே காசாவில் அனைத்து தேசிய நோக்கங்களையும் நிறைவேற்ற முடியாது என்றும் அவர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவருடைய அமைச்சரவையிடம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. காசா மீதான தாக்குதலுக்கு 18 மாதங்களான நிலையில் ஹமாஸ் காசா பகுதியின் பெரும்பகுதியை தொடர்ந்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது என்றும் மீண்டும் கட்டமைக்கும் அதே வேளையில் இஸ்ரேலிய உளவுத்துறையின்படி இன்னும் சுமார் 20,000 போராளிகள் இருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. காசாவை முழுமையாக மீண்டும் ஆக்கிரமிக்க பல மாதங்கள், ஒருவேளை ஆண்டுகள் கூட ஆகலாம். மேலும் பல்லாயிரக்கணக்கான ரிசர்வ் படையினரை மீண்டும் செயல்படுத்த வேண்டியிருக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது இஸ்ரேலிய ராணுவத்தின் கூற்றுப்படி ரிசர்வ் பங்கேற்பு விகிதம் 60% முதல் 70% வரை இருக்கிறது. பரந்த தாக்குதல் நடத்தப்பட்டால் அந்த எண்ணிக்கை மேம்படாது என்ற கவலை இருப்பதாக பாதுகாப்பு அதிகாரி கூறியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த அறிக்கைக்கு பதிலளித்த இஸ்ரேலிய ராணுவம் ஒரு அறிக்கையில், மூடிய கதவுகளுக்கு பின்னால் நடைபெறுகின்ற விவாதங்கள் குறித்து நாங்கள் கருத்து தெரிவிக்கவில்லை என்று கூறியிருக்கிறது. காசாவில் நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்காக ரிசர்வ் படையினரை அணி திரட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் உட்பட போரில் பல்வேறு முன்னேற்றங்களுக்கு தயாராகி வருவதாக ராணுவம் தெரிவித்திருக்கிறது. பாதுகாப்பு காரணங்களுக்காக நாங்கள் கூடுதல் விவரங்களை வெளியிட மாட்டோம் என்றும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையே ஏமனின் ஹவுத்தி கிளர்ச்சி படையின் முக்கிய இடங்களின் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஏமன் நாட்டின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் இருக்கின்ற பல்வேறு மாகாணங்களில் ஹவுத்தி கிளர்ச்சி படையினரின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற 50க்கும் மேற்பட்ட இடங்களின் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஹவுத்தி படையின் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதல்களால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து எந்த ஒரு தகவலும் இதுவரைக்கும் தெரிவிக்கப்படாத நிலையில் அமெரிக்காவின் தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் எனவும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளுடன் தொடர்புடைய கப்பல்கள் மீதான தங்களுடைய தாக்குதல்கள் தொடரும் எனவும் ஹவுத்தி படையினர் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு ஏடன் நகரின் கிழக்கு பகுதியில் 100 கடல் மைல் தொலைவில் அமெரிக்க கப்பலின் மீது சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக ஆயுதமேந்திய நபர்கள் தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க கடல்வழி வர்த்தக ஆணையமும் தெரிவித்திருக்கிறது. அதே நேரம் முன்னதாக கடந்த ஏப்ரல் 13ஆம் தேதி அமெரிக்காவின் MQ-9 ரக ட்ரோனை சுட்டு வீழ்த்தியதாகவும் இதன் மூலம் கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் ஏமன் மீது பறந்த 19 அமெரிக்க ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாகவும் ஹவுத்தி கிளர்ச்சி படை அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானுடன் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீதான இஸ்ரேலின் திட்டமிட்ட தாக்குதல்களை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிராகரித்திருப்பதாக நிர்வாக அதிகாரிகள் மற்றும் பிறரை மேற்கோள் காட்டி நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த மாத தொடக்கத்தில் வெள்ளை மாளிகைக்கு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போது அத்தகைய தாக்குதலை ஆதரிக்கப் போவதில்லை என்ற தனது முடிவை ட்ரம்ப் அவரிடம் தெரிவித்ததாக அந்த செய்தித்தாள் தெரிவித்திருக்கிறது. அவர்களின் சந்திப்பின் போது அணு ஆயுதங்களை உருவாக்குவதை தடுக்கும் ஒப்பந்தம் குறித்து ஈரானுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தைகளை தொடங்கும் என்றும் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். நிர்வாகத்தில் உள்ள உள்கருத்து வேறுபாடுகள் காரணமாக ஈரான் மீதான தாக்குதலை செயல்படுத்த அமெரிக்க ராணுவ ஆதரவு தேவைப்படும் இஸ்ரேலிய திட்டத்தை ஆதரிக்க வேண்டாம் என்று ட்ரம்ப் முடிவு செய்ததாகவும் அறிக்கை கூறுகிறது. இவற்றுக்கிடையே ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரிய ராணுவம் மட்டுமின்றி சீனாவின் ராணுவமும் உக்ரைனில் களமிறங்கியிருப்பதாக ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அம்பலப்படுத்தி இருக்கிறார். போர்க்கைதிகளின் அடையாளங்களை வெளிப்படுத்தவும் அவர்களை நிரூபர்கள் மற்றும் செய்தி ஊடகவியலாளர்கள் முன் அணிவகுக்க வைப்பதும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறுவதாக கருதப்படுகிறது என்று கூறப்படுகிறது. ஆனால் உக்ரைன் போரில் சீன வீரர்களும் களமிறங்கியிருப்பதை நிரூபிக்கும் வகையில் ஜெலன்ஸ்கி இந்த முடிவை எடுத்திருக்கிறார். உக்ரைன் தொடர்பில் டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் தனது ஆதரவை குறைத்து வருகின்ற நிலையில் இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி ரஷ்யா தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. தற்போது சீனாவும் ரஷ்யாவுடன் இணைந்து உக்ரைனுக்கு எதிராக களமிறங்கியிருப்பது அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவிக்கையில் உக்ரைன் பிரதேசத்தில் உக்ரைனியர்களுக்கு எதிராக 155 சீன நாட்டினர் போரிட்டு வருவதாக குறிப்பிட்டிருந்தார். வடகொரியாவை அடுத்து சீனாவையும் இந்த போரில் ரஷ்யா ஈடுபட வைத்திருப்பதாக கடுமையாக குற்றம் சாட்டினார் ஜெலன்ஸ்கி. இந்த விவகாரத்தில் சீனா சத்தமின்றி அமைதியளிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். தற்போது போரில் ஈடுபட்டிருக்கின்ற குறைந்தது 155 சீன நாட்டினரின் விவரங்கள் தங்களிடம் இருப்பதாகவும் அவர்களில் இருவர் கிழக்கு டொனெட்ஸ்கில் உயிருடன் பிடிக்கப்பட்டதாகவும் ஜெலன்ஸ்கி கூறினார். ஆனால் சீனா தரப்பில் அதை முற்றாக மறுத்தார்கள். இந்த நிலையில் கைதான சீன வீரர்களை ஊடகங்கள் முன்பு உக்ரைன் அம்பலப்படுத்தியதை அடுத்து சீனா கடும் கோபம் அடைந்திருக்கிறது. சீன வெளிவிவகார அமைச்சகம் தெரிவிக்கையில் உக்ரைன் நெருக்கடியை தொடங்கியவர் சீனா அல்ல, சீனாவும் போரில் பங்கேற்கவில்லை என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறோம் என குறிப்பிட்டிருக்கிறார். ட்ரம்ப் நிர்வாகம் உக்ரைனை மொத்தமாக கைவிடலாம் என்ற சூழல் உருவாகி வருகின்ற நிலையில் வேறு வழியின்றி உக்ரைன் சில விதிமீறல்களை நடத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. உக்ரைன் போரில் எந்த பக்கமும் ஆதரவில்லை என இதுவரை கூறி வந்த சீனாவுக்கு ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் இந்த முடிவு ஆத்திரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஊடகங்கள் முன் நிறுத்தப்பட்ட சீன வீரர்கள் மாண்டரின் மொழியில் பதிலளித்திருக்கிறார்கள். பொருளாதார நெருக்கடியை அடுத்தே உக்ரைனுக்கு எதிராக களமிறங்க முடிவு செய்ததாகவும் ரஷ்யாவிடமிருந்து மாதம் $3000 சம்பளமாக உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக வடகொரியா இதுவரை கட்டியதிலேயே மிகப்பெரிய போர்க்கப்பலை உருவாக்குவதாக செயற்கைக்கோள் படங்கள் மூலம் தகவல் வெளியாகி இருக்கிறது. சமீபத்திய செயற்கைக்கோள் படங்கள் வடகொரியா தனது கடற்படை பலத்தை கணிசமாக அதிகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதை சுட்டிக்காட்டுகின்றன. அந்த நாடு இதுவரை கட்டியதிலேயே மிகவும் பெரிய போர்க்கப்பல் ஒன்றை உருவாக்கி வருகிறது. இந்த மாத தொடக்கத்தில் எடுக்கப்பட்ட படங்கள் நாட்டின் மேற்கு கரையில் இருக்கின்ற ஒரு கப்பல் கட்டும் தளத்தில் ஒரு பெரிய கப்பல் உருவாகி வருவதை வெளிப்படுத்துகின்றன. இந்த வளர்ச்சி பியோங்யாங்கின் தற்போதைய கடற்படையில் இருக்கின்ற எந்த ஒரு கப்பலின் அளவையும் விட 2 மடங்கு பெரியதாக இருக்கலாம் என்றும் பிராந்தியத்தின் கடல்சார் நிலப்பரப்பை வியத்தகு முறையில் மாற்றியமைக்கக்கூடும் என்றும் கருதப்படுகிறது.
CNN அறிக்கையின்படி மாக்சார் டெக்னாலஜிஸ் மற்றும் பிளான் லேப்ஸ் வழங்கிய செயற்கைக்கோள் படங்கள் ஏப்ரல் 6ஆம் தேதி எடுக்கப்பட்டிருக்கின்றன. பியோங்யாங்கின் தலைநகருக்கு தென்மேற்கே சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற நாம்போ கப்பல் கட்டும் தளத்தில் அந்த பெரிய போர்க்கப்பல் தண்ணீரில் மிதப்பது தெளிவாக தெரிகிறது. மூலோபாயம் மற்றும் சர்வதேச ஆய்வுகள் மையத்தின் ஆய்வாளர்கள் கட்டுமானத்தில் இருக்கின்ற இந்த போர்க்கப்பலின் நீளம் சுமார் 140 மீட்டர் இருக்கலாம் என்று மதிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது 459 அடி இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஒப்பீட்டளவில் பார்த்தால் அமெரிக்க கடற்படையின் ஆர்லிபர்க் வகுப்பு அழிக்கும் கப்பல்கள் சுமார் 505 அடி நீளம் கொண்டவை. மேலும் வரவிருக்கின்ற ஹார்ஸ்டெல்லேஷன் வகுப்பு போர்க்கப்பல்கள் சுமார் 496 அடி நீளம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.